2026 சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளரை அறிவித்திருக்கிறார். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
சலோமி வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அனைத்து கட்சிகளுமே தயாராகி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்குமே இன்னும் கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்பது ஊர்ஜிதம் ஆகாத நிலையில் பல்வேறு சச்சரவுகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்குமே 2024 நாடாளுமன்ற தேர்தலில் யாரெல்லாம் எங்களுடைய தலைமையில் இந்த தேர்தலை சந்தித்தார்களோ அவர்கள் அப்படியே தொடர்கிறார்கள் என்று ஏற்கனவே இருக்கக்கூடிய தமிழக பாஜகவினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அதிரிட்டு கூறியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் நடந்த மே தின பொதுக்கூட்டத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளராக அக்கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளராக இருக்கக்கூடிய என்ஜி பார்த்திபனை அறிவித்திருக்கிறார். இது கூட்டணி கட்சிகளுக்கு இடையே ஒரு சச்சரவை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் இந்த சோளிங்கர் தொகுதியை பொறுத்தவரைக்குமே பாமக கணிசமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பாஜகவும் கணிசமாக இருக்கிறது, அதிமுகவும் பலமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கிறது. சோளிங்கரை பொறுத்த வரைக்குமே 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் அறிவித்திருக்கக்கூடிய என்ஜி பார்த்திபன் அந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து அவர் 2021 சட்டமன்ற தேர்தலிலும் அதே தொகுதியில் நின்றார். ஆனால் அப்போது தோல்வியை தழுவினார். திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்குமே அங்கு காங்கிரஸ் வெற்றி பெற்றது. இந்த நிலையில்தான் மீண்டும் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடர்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் சோளிங்கரில் என்ஜி பார்த்திபன் போட்டியிடுவார் என டிடிவி தினகரன் அறிவித்திருக்கிறார். இது மற்ற கட்சிகளிடையே ஒரு சச்சரவை ஏற்படுத்தியிருக்கிறது. கூட்டணி தர்மத்தை மீறி இருக்கிறாரா? இதுவரைக்கும் உட்கார்ந்து அமர்ந்து பேசவில்லை, யாராருக்கு எந்தெந்த தொகுதி என்பது ஒதுக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் இவர் மட்டும் எப்படி வேட்பாளரை அறிவித்தார் என்ற கேள்விகள்லாம் எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக இது தொடர்பாக எந்த விமர்சனமும் வைக்கவில்லை. ஆனால் பாமக தரப்பிலிருந்து பல்வேறு விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.